வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். அண்டை நாடுகளுடன் இந்தியா போர் தொடுக்குமானால் பத்து நாட்களுக்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாது. இராணுவத்தில் அந்த அளவிற்கு ஆயுத பற்றாக்குறை இருக்கிறது. இப்படி கூறியிருப்பது மத்திய தலைமை கணக்கு தணிக்கை குழு. இந்த அறிக்கை இரண்டு நாட்களுக்கு முன் நாடாளுமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட்டு இருக்கிறது. மற்றொரு செய்தி, இந்திய தயாரிப்பான போபோர்ஸ் பீரங்கியில் சீன நாட்டில் தயாரிக்கப்பட்ட உதிரி பாகங்கள் போலியாக இணைக்கப்பட்டிருக்கின்றன என்பது கண்டுபிடிக்கப்பட்டு இந்த சீன போலி உதிரி பாகங்களை விற்ற டெல்லி நிறுவனத்தின் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்ற செய்தியும் வந்திருக்கிறது. இப்படி ஒரு செய்தியை இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைவர்களோ இயக்கத்தின் தலைவரோ ஊடகமோ வெளியிட்டால் உடனே அவர்களை தேச துரோகிகள், தேசத்தை காட்டிக் கொடுப்பவர்கள் என்று கூக்குரலிட்டிருப்பார்கள். ராஜாக்கள் குண்டர்கள் சட்டத்தில் அவர்களை கைது செய் என்று போர் முழக்கம் செய்திருப்பார்கள். பாரதிய ஜனதாவும் இந்து முன்னணியும் ஆர்ப்பாட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்திருக்கும். அந்த தலைவர்களின் வீடுகளுக்குள் நுழைந்து முற்றுகையிடப் போகிறோம் என்று அறிவித்திருக்கும். ஆனால் இந்தியா போர் தொடுத்தால் பத்து நாட்களுக்கு மேல் தாங்காது என்று இந்தியாவின் நிறுவனங்களில் ஒன்றான மத்திய தணிக்கை குழுவே கூறுகிறது. அதை நாடாளுமன்றத்திலும் அறிக்கையாக வைக்கிறது. தேசபக்தர்களே, தேசபக்தருக்காக கொடிதூக்கும் தேசிய திலகங்களே, இப்போது யாரை எதிர்த்து நீங்கள் போராடப் போகிறீர்கள்? சிந்திப்போம். நன்றி.